வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் இன்னைக்கு பேசக்கூடிய சம்பவம், அதாவது தினமும் ஒரு செய்தியை நம்ம நம்ம நேயர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த செய்தி மூலமாக சில விஷயங்களை நம்ம வந்து வாழ்க்கை முறையில் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சேஃப். அதாவது இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அதாவது நூற்றி அறுபத்தி பேரோட மரணம். இந்த மரணம் வந்து ரொம்ப நம்ம இந்தியா முழுக்க பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இப்போ நம்ம இறைவனை வணங்க போய்கிட்டு இருக்கிறோம். எதுக்காக? நம்ம மன அமைதி அடையணும், நம்ம பிரச்சனைகள் தீரணும்னு. நம்ம பிரச்சனையை கொண்டு போய் ஒரு மனிதன்கிட்ட சொல்றதை விட இறைவன்கிட்ட சொன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்கிற நம்பிக்கையில, ஆன்மீக நம்பிக்கை. அந்த இடத்துல தான், அந்த நம்பிக்கைக்குரிய அந்த இடத்துல தான் அந்த மரணம் நடந்திருக்கு. அப்ப என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெளிவா நம்ம பார்க்கணுங்க கண்டிப்பா. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம், அங்க வந்து ஹத்ராஸ் மாவட்டம் ரதி பன்பூர் கிராமத்துல வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குது. அங்க வந்து போலே பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாமியார், இவர் வந்து ஒரு மத வழிபாட்டு கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. அப்ப அங்க ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்கிறாங்க. அந்த ஐம்பதாயிரம் பேர் கூடின இடத்துல அந்த அவங்களோட அந்த கூட்டம் முடிஞ்சிருக்குது. முடிஞ்சு கிளம்பிட்டாரு அந்த போலே பாபா. கிளம்புன உடனே இந்த பக்தர்கள் இருக்காங்கல்ல, முழுக்க முழுக்க பெண்கள் தான் அங்கே அதிகம். அப்போ அந்த பக்தர்கள்லாம் அவர் பாதத்தை தொட்டு வணங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, அவர் காலடி மண்ணை எடுத்து சேகரிக்கணுங்கிற முயற்சி. இந்த முயற்சி பண்ணும்போது கூட்ட நெரிசல் அதிகமாகி அந்த மரண சம்பவம் நடந்திருக்குது. இந்த இறந்ததுல முழுக்க முழுக்க பெண்கள் குழந்தைகள் தான். இந்த நூற்றி அறுபத்தோரு பேரும் பெண்கள் குழந்தைகள் தான் அந்த நெரிசல்ல சிக்கி இறந்துருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து பார்த்தீங்கன்னா, அந்த போலே பாபா வந்து தன்னோட போதைய போதனையை முடிச்ச உடனே தான் அந்த சம்பவம் நடந்தேறி இருக்கு. அப்ப இந்த விஷயம் அறிஞ்ச உடனேயே அந்த போலே பாபா வந்து தலைமறைவாயிட்டாரு. அவர் மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க பாருங்க, அத்தனை நபர்களும் தலைமறைவு. அப்ப இந்த விஷயம் வந்து ரொம்ப பயங்கர பூதாகரமா இன்னைக்கு வெடிச்சு பேசும் பொருளாயிருக்கு. இந்த நூத்தி அறுபத்தி பேரோ அறுபத்தி ஓரோட உயிரிழப்புக்கு போலே பாபா தான் காரணம் அப்படின்னு பல பேர் அங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப யார் இந்த போலே பாபா? இது ஊபி, இந்த உத்தரப்பிரதேசம் மாநிலம் எடா மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் இந்த போலே பாபா. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயண் சாகர் ஹரி இவரோட இயற்பெயர். இவர் வந்து தன்னோட கல்லூரி வாழ்க்கையை முடிச்ச உடனே இவருக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு இருந்திருக்கு ஆரம்பம் முதலே. அப்ப கல்லூரி வாழ்க்கையை முடிச்ச உடனே உளவுத்துறையில வந்து இவர் பணி செஞ்சிருக்கிறாரு. உளவுத்துறைனா அரசு பணி பண்ணியிருக்காருங்க அவரு. அரசு பணி பண்ணிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தன்னோட முழு நேர ஆன்மீக பணியில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல இவரோட சொற்பொழிவு வந்து ரொம்ப பிரபலியமாயிருக்கு. நம்ம சொல்லுவோம்ல, நாங்க ஒரு சாமியார் பேசுறாரு, அவர் அப்படியே வாயுக்குள்ள இருந்து லிங்கத்தை எடுக்கிறாரு, கண்ணு வழியாவே பல விஷயங்களை நம்ம மனசை பார்த்து கண்டுபிடிச்சிடுறாரு, நம்ம தலையில கையை வைக்கிறாரு, விபூதி வருது, அப்படியே பூசி விடுறாரு. இப்படி பல விஷயங்களை நம்ம பேசி ஒரு சாமியாரை பிரபலியமாக்குவோம். அந்த மாதிரி தான் இந்த போலே பாபாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்துல பிரபலியமாயிருக்காரு. ஹரியானா, உத்தரகாண்ட், ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள்ல இவருக்கு ரொம்ப பேரு, ஏராளமான பக்தர்கள் கூட்டம். எங்க கூட்டம் போட்டாலும் அளவுக்கு அதிகமான கூட்டம் சேர்ந்துரும். பாத்தீங்கல்ல, இப்ப கூடுன கூட்டம் ஐம்பதாயிரத்துக்கு மேலங்கிறாங்க. அந்த ஐம்பதாயிரத்துக்கு மேல கூடுன கூட்டம் முழுக்க பெண்கள். அப்ப எந்த அளவுக்கு வட மாநிலத்துல ஆன்மீகம் தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. அதுவும் ஒரு சாமியாரை நம்பி இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது. பொதுவா பாத்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நடிகரா இருந்தாலும் சரி, சாதாரண நபரா இருந்தாலும் சரி, ஆஹ் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாமியாரா இருந்தாலும் சரிதான், அரசியல்ல அவங்களுக்கு ஒரு நாட்டம் வந்துடும். இந்த அரசியல் கட்சிகளோட ஒரு சில தொடர்பு வச்சுக்கிடுவாங்க. அப்படி நம்ம இந்த பாபாவும் ஆஹ் போலே பாபா பேரை பாருங்க எப்படி சொல்லவே ஒரு நல்லா இருக்கு. போலே பாபா வந்து அரசியல் தொடர்பு அதிகமா இருந்திருக்கு இவருக்கு. அப்ப இந்த அரசியல் தொடர்பு இருக்குதுன்னா அங்க ஏதோ பல விஷயங்கள் இருக்குதுன்னு தானே அர்த்தம். அதனால இவர் மேல வந்து பல குற்ற வழக்குகளும் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க அந்த பகுதி மக்கள் வந்து. சாமியார்னா இதெல்லாம் சகஜம் தானப்பா, அரசியல் தொடர்பு இருக்கும், குற்ற வழக்கு இல்லைன்னா அவர் சாமியாரா அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டிலே பல சாமியார்களை சொல்லலாம். அந்த மாதிரி இந்த போலே பாபாவும் பல பின்னணி உடையவர் தான். இந்த சம்பவம் தொடர்பா அரசியல் நகர்வு அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குதுன்னா, உத்தரப்பிரதேச முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் நேர்ல அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கே போய் பார்த்துருக்காங்க. அது போக காயமடைஞ்சவங்களை மருத்துவமனையில போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. வேற என்னங்க செய்ய முடியும், பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆறுதல் தான் சொல்ல முடியும். அப்படி போய் ஆறுதல் சொல்லி இறந்த குடும்பங்களுக்கு இரண்டு லட்சம் நிவாரண நிதியும் காயமடைஞ்சவங்களுக்கு ஐம்பதாயிரமும் அரசு சார்பா நிதி கொடுக்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து ஒரு ஏதோ அவங்க துயரத்தை கொஞ்சம் குறைக்கும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். இதை வந்து ஊக்கப்படுத்தலை அரசு. இருந்தாலும் அந்த இழப்புக்கு ஈடு ஏதாவது செய் செஞ்சே ஆகணும்ல அந்த மக்களுக்கு. அப்போ இந்த உதவி கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நம்பப்படுது. அதுவும் போக பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்திருக்கு, இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு காவல்துறைக்கு தகவல் தெரிஞ்ச உடனே அதிகப்படியான காவல்துறை படை வீரர்கள் அங்கே அனுப்பியிருக்குது. அங்கே இருக்க காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து அனுப்பியிருக்காங்க. அப்படி அந்த இடத்துக்கு அனுப்பப்பட்டவர் ரவி அப்படிங்கிற ஒரு அதிகாரி, போலீஸ். அவர் அந்த இடத்துக்கு போய் போய் சேர்றாரு. ஏகப்பட்ட இந்த இறப்பு சடலங்கள்ல ஃபுல்லாக நிறைய குமிச்சு வச்சிருக்காங்க அங்கே அங்கே அங்கே. இதை பார்த்த உடனே அந்த ரவி வயசு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது வயசு தாங்க, இளைஞர். இதை பார்த்த உடனே அவருக்கு மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி. இத்தனை குழந்தைகள், இத்தனை பெண்கள் மரணத்தை பார்த்தோன்னா அந்த அதிர்ச்சி ஏற்பட்டு ஒரு தன்னிலை மறந்து மயக்கமாகி கீழே விழுந்துட்டாருங்க. கீழே விழுந்தவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே மருத்துவர்கள் பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு இவர் இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. பாருங்கங்க, மரணம் ஒரு மனுஷனை வந்து எவ்வளவு பாதிக்குதுன்னு. காவலுக்கு சென்ற போலீஸ் ஒருத்தர் இந்த மாதிரி அதிர்ச்சியிலே இறந்து போயிட்டாரு. இந்த சம்பவமும் அங்கதான் நடந்திருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்பு இது போல் நடந்திருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏங்க என்னங்க இது இப்போதானங்க நடந்திருக்கு இந்த நாட்டில், இது வரைக்கும் இன்னுமே இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிடுவோம் அப்படின்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இது மாதிரி பல தடவை நடந்திருக்கு. அந்த டீட்டெயிலையும் நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அதாவது மகாராஷ்டிராவில் வந்து மந்தர் கோவிலில் வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி முந்நூற்றி நாற்பது பேர் இறந்துருக்காங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டில் ஹெச்பி மாநிலத்தில் வந்து நைனா கோவில் அப்படிங்கிற இதில் கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்றி அறுபத்தி ரெண்டு எட் ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜஸ்தானில் சாமுண்டி தேவி கோயிலில் இதே கூட்ட நெரிசல் இரநூத்தம்பது பேர் இறந்துருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்டு. கேரளாவில் நம்ம இடுக்கியில் வந்து சபரி யாத்திரை போனவங்க நூற்றி நாலு பேர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறந்துருக்குறாங்க. மத்திய பிரதேச டாடியா கோவில் கூட்ட நெரிசலில் நூற்றி பதினஞ்சு பேர் இறந்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதிமூணில். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு பீகார் மாவட்டத்தில் பாட்னா தசரா விழாவில் கூட்ட நெரிசலில் முப்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜம்மு காஷ்மீர் வைஷ்ணவி தேவி கோயிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி பன்னெண்டு பேர் இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதே மத்திய பிரதேஷ் ராமநவமி புனித நீராடலில் இந்தூருங்கிற இடத்துல முப்பத்தாறு பேர் இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் உத்தரப்பிரதேஷ் ஹத்ராஸில் நூற்றி இருபது பேர் இறந்துருக்குறாங்க. இந்த சம்பவங்கள் வந்து தொடர்கதையாக தாங்க இருந்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக ஒரு ஆன்மீக ஸ்தலம்னா எல்லாரும் போ கண்டிப்பாக போயிடுவோம். அதுவும் இந்த மாதிரி சாமியார்கள் பார்க்க போய் கூடுறதுங்கிறது பெரிய இது ஒரு அறியாமைன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மந்திர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய கோயிலுக்கு போகலாம். அந்த தெய்வம் இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு போனால் மன ரீதியாக நமக்கு பல மாற்றங்கள் நடக்கும், மன அழுத்தம் குறையும். இறைவன்கிட்ட நேரடியாக வைக்கிறது கோரிக்கைங்கிறது வேற. ஆனால் ஒரு நம்மளை மாதிரி வாழ்கிற ஒரு சக மனிதர் அவர்கிட்ட போய் இவ்வளோ கூட்டம் சேர்ந்து இத்தனை பேர் உயிரை இழந்து நிற்கிறாங்கங்கிறது ஒரு பெரிய அறியாமை தான். ஆனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நம்ம இந்தியாவை ரெண்டு விதமாக சொல்லலாம். இதில் வந்து தெற்குல பெரும்பாலும் நம்ம தமிழகம் வந்து எப்போவுமே தனிச்சு நிற்கும். நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஆன்மீக ரீதியாக கூட்டம் கூடி இறப்புங்கிறது பெரிய அளவில் இல்லை. ஆனால் நாம் இன்னொரு போதைக்கு, நம்ம போதை மது போதைக்கு வந்து இப்போ தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எழுபது பேருக்கு மேலே நம்மளும் இழந்திருக்கிறோம் கள்ள சாராயத்தால். இங்கே மது போதைக்கு அடிமையாகி நம்ம ஆளுங்க இறந்துக்கிட்டு இருக்காங்க. வட மாநிலங்களில் மதம் ஆன்மீகங்கிற போதையில் சிக்கி நிறைய பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவு வந்தே ஆகணும். மனிதர்கள் முத நம்ம பகுத்தறிவை பயன்படுத்தி எங்கே நமக்கு பாதுகாப்பு இருக்குது, எது நமக்கு பாதுகாப்புன்னு என்னைக்கு பகுத்து அறிகிறோமோ அன்னைக்கு தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஆகையால் இது நம்ம ஒவ்வொருத்தரும் மன ரீதியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பதை நம்ம நேயர்களுக்கு தெரிவித்து.